ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா ஆந்திர மாநிலத்தில் இருக்கிற சித்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஊத்துக்கோட்டை அப்படின்ற பகுதிக்கு வந்திருக்கோங்க. இது சென்னை திருப்பதி நெடுஞ்சாலையில் 56 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. இந்த கோவிலுடைய பெயர் என்னன்னா அருள்மிகு பள்ளிகொண்டேஸ்வரர் ஆலயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது வரைக்கும் நம்ம பெருமாளை மட்டும்தான் சயன கோலத்தில் பார்த்துருக்கோம். இங்கே இருக்கிற சிவபெருமான் சயன கோலத்தில் தன்னுடைய மனைவியுடைய மனைவியான மரகதாம்பிகை மடியில சாஞ்சிட்டு இருக்கிறது பார்க்கறதுக்கு மிகவும் சிறப்பான விஷயமா இருக்கு. இந்த ஆலயத்துடைய மூலவர் வால்மீகீஸ்வரராகவும் உற்சவர் பள்ளிக்கொண்டேஸ்வரராகவும் தாயார் மரகதாம்பிகையாகவும் இருக்காங்கங்க. உற்சவ தாயார் வந்து அமுதாம்பிகை, தலவிருட்சம் வில்வமாகவும். இந்த ஆலயத்துடைய சிறப்பு என்னன்னு பார்த்தோன்னா பிரதோஷம் உருவான இடமே இந்த ஆலயம்தான், சுருட்டப்பள்ளி தான் அப்படின்ற வரலாறு கூற்றும் இருக்கு. பிரதோஷம் உருவான இடமே இந்த சுருட்டப்பள்ளி அப்படின்ற வரலாறு கூற்று இருக்குங்க. இந்த உலகத்தை காப்பாற்றுறதுக்காக அமிர்தத்தை கடைஞ்சிக்கிட்டு இருக்கிற டைம்ல விஷத்தை உண்ட பள்ளிக்கொண்டேஸ்வரர் இந்த நாதனை வந்து சனிக்கிழமையில வரக்கூடிய மகா பிரதோஷத்தன்னைக்கு வழிபட்டா இழந்த செல்வங்கள் மீண்டும் கிடைக்குன்றதும், பதவி இழந்தவர்கள் மீண்டும் வந்து அதே பதவியை அடைவாங்க அப்படின்றதும், உயர் பதவிகள் கிடைக்கும் அப்படின்றதும், திருமண தடைகள் விலகும், பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவார்கள் அப்படின்ற தொன்னம்பிக்கையும் இருக்குங்க. அதனால இந்த ஆலயத்தில் பெரும்பாலான சந்நிதிகளில் இறைவன்கள் தன்னுடைய குடும்பத்தோடு மனைவியோடு இருக்கிறதால இந்த ஆலயத்துக்கு வந்து வழிபட்டு போனோன்னா தம்பதியர்களிடையே ஒற்றுமை அதிகரிக்கும் அப்படின்றது கூற்றா இருக்கு. வாங்க இப்போ இந்த ஆலயத்துடைய தல வரலாறை பார்ப்போம். இந்திரன் அமிர்தம் வேண்டி என்ன பண்றாரு, பாற்கடல்ல களைய முற்படும் பொழுது திருமாலின் உதவியோடு தேவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு புறமும் அசுரர்கள் எல்லாம் ஒரு பக்கமும் நின்றுட்டு வாசுகி அப்படின்ற பாம்பை கயிறாக மாத்தி மந்திர மலையை வந்து மத்தாகவும் கொண்டு பாற்கடலை கடைஞ்சிட்டு இருக்காங்க. இருபுறமும் தேவர்கள் ஒரு புறமும் அசுரர்கள் ஒரு புறமும் வந்து அடையும் பொழுது வலி தாங்க முடியாத அந்த பாம்பு, வாசுகி பாம்பு என்ன பண்ணுது, விஷத்தை கக்குது. இதை கண்டு அஞ்சிய தேவர்கள் அசுரர்களும் என்ன பண்ணாங்க, கைலைநாதனாகிய சிவபெருமானிடம் தஞ்சம் அடைகிறாங்க. பரமேஸ்வரன் என்ன பண்றாரு, தன்னுடைய அருகில இருந்த சுந்தரரை அனுப்பி விஷத்தை திரட்டி வர சொல்லி சொல்றாரு. சுந்தரரும் அதே மாதிரி பாற்கடல்ல இருந்த மொத்த விஷத்தையும் திரட்டி ஒரு கருநாவப்பழம் போல மாத்தி சிவபெருமானிடம் கொடுக்கிறாரு. பரமேஸ்வரன் அந்த கொடிய விஷத்துடைய நஞ்சை வந்து வாயில போட்டு விழுங்கியதும் விஷம் உடலுக்குள் இறங்காம இருக்கிறதுக்காக ஈசனுடைய கண்டத்தை பிடித்தால் உமாதேவி அப்படின்ற கூற்று இருக்கு. ஏன்னா பரமேஸ்வரனுடைய கழுத்தை பிடிச்ச பார்வதி அந்த விஷம் வந்து அங்கேயே இருக்கிற மாதிரி பண்ணிட்டாங்க, அதுக்கு கீழே இறங்காம. அதனால இந்த நீலகண்ட திருமேனியோட காட்சி அளிக்கிறதால இந்த ஈஸ்வரனுக்கு நீலகண்டன் அப்படின்ற பேர் வந்து வந்தது.
இந்த ஆலகால விஷத்தை அருந்தியதுக்கு பிறகு உமையவளோட சிவபெருமான் என்ன பண்றாரு, கைலைக்கு போயிட்டு இருக்காரு. வழியில அவருக்கு ரொம்ப களைப்பு, விஷம் அருந்தியதால ஏற்பட்ட களைப்பு அதிகமாக ஏற்பட்டதால ஒரு இடத்துல ஓய்வெடுத்தாங்க. பார்வதி தேவியின் மடியில வைத்து களைப்பு நீங்க சயன கோலத்துல இங்க காட்சி அளிக்கிறது தான் இந்த இடத்துடைய தல வரலாறு. இந்த இடம் சுருட்டப்பள்ளி அப்படின்ற சொல்லப்படுது. இந்த ஆலயத்துல பார்வதியுடைய பேர் சர்வமங்களாம்பிகை அப்படின்ற திருநாமத்தோட அழைக்கப்படுது. இந்த ஆலயம் வந்து 3 நிலை கொண்ட ராஜகோபுரத்துக்கு எதிரே இருக்கு. இந்த வந்து சுமார் 5 அடி உயரமான பீடத்துல 5 அடி உயரமுள்ள நந்திகேஸ்வரர் இருக்காரு. இந்த கோயில துவாரபாலர்கள் கிடையாது. அதற்கு பதிலாக சங்கநிதி வசுந்தராவுடன் வந்து பத்மநிதியும் வசுமதியுடையும் காட்சி அளிக்கிறது மிக சிறப்பான விஷயமா இருக்கு. ஏற்கனவே நான் ஒரு தகவல் சொல்லியிருக்கேன். இங்கே இருக்கிற இறைவன்கள் எல்லாம் அனைவரும் அவங்களுடைய தம்பதிகளோட காட்சி அளிக்கிறது இந்த ஆலயத்துடைய கூடுதல் சிறப்பை வந்து காட்டுது அப்படின்றது. அதே மாதிரி இந்த மண்டபத்துடைய வலது பக்கத்துல கற்பக விருட்சம், கேட்டதை அனைத்தையும் கொடுக்கக்கூடிய கற்பக விருட்சம் இருக்கு. அதே மாதிரி இடது பக்கத்துல காமதேனு பசு காணப்படுகிறது. காமதேனு அப்படின்னா விருப்பங்கள் அனைத்தையும் நிறைவேற்றக்கூடிய அப்படின்ற அர்த்தம். அதனால நம்ம வேண்டுதல் இங்க வந்து வைக்கும் பொழுது அந்த வேண்டுதல் அனைத்தும் சுலபமா நிறைவேறும் அப்படின்ற கூற்று இருக்கு. அதான் இங்க இருக்கிற விநாயகரையும் முருகர் வந்து வள்ளி தெய்வானை சமேதமா இருக்கிறது ஒரு சிறப்பு. அதுவும் வந்து என்ன இதுல கூடுதல் சிறப்புன்னா, இந்த முருகர் வந்து எப்பயுமே இது வந்து யம திசையை நோக்கி இருக்கிறது ஒரு சிறப்பு. அதனால இங்க வந்து இந்த முருகரை வள்ளி தேவயானி சமேத முருகரை வந்து தரிசிச்சோன்னா, இந்த பள்ளிக்கண்டேஸ்வரர் கோயில வந்து தரிசிச்சோன்னா என்னன்னா யம பயம் தீரும் அப்படின்ற சிறப்பு கூற்றும் இருக்கு. இந்த ஆலயம் சிவாலயமா இருக்கிறதால சிவாலயத்துல இருக்கக்கூடிய நவகிரகம், பைரவர், பிரம்மர், அதே மாதிரி வால்மீகி, குபேரர், அதே மாதிரி தட்சிணாமூர்த்தி. தட்சிணாமூர்த்தி இங்க வந்து தம்பதி ரமேதமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான இடமா இருக்கு. காசி விஸ்வநாதர் இருக்காரு. அதே மாதிரி சப்த மாதர்களுடைய விக்கிரகங்கள் இருக்கு. அதுல ராஜ வாழ்க்கையை தரக்கூடிய ராஜ மாதங்கியும் இங்க இருக்காங்க. இவங்க எல்லாரையும் தரிசிச்சுட்டு நம்ம அடுத்தது உள்ள போலாம். இப்போ நான் வந்து தட்சிணாமூர்த்தியை பற்றி சொல்லியிருந்தேன், தம்பதி சமேதமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே இந்த உலகத்திலேயே இங்கே இருக்கிற தட்சிணாமூர்த்தி மட்டும்தான் தம்பதி சமேதமாக காட்சி தராங்க அப்படின்ற சிறப்பு கூற்றும் இருக்குது. அதே போல் எப்பயுமே பெருமாள் கோயிலில் லக்ஷ்மி நரசிம்மர், லக்ஷ்மி அயக்ரீவர், லக்ஷ்மி நாராயணன் யார் பார்த்தாலுமே வந்து பெருமாளுடைய மடியில மகாலட்சுமி உட்கார்ந்துட்டு இருக்க மாதிரியான விக்கிரகம் இருக்கும். ஆனா இந்த தட்சிணாமூர்த்தி எப்படி இருக்காருன்னா, தன்னுடைய மனைவியுடைய மடியில வந்து உட்கார்ந்துட்டு இருக்க மாதிரியான உருவ அமைப்பு இங்க இருக்கு. அப்புறம் இதை பார்க்கும்பொழுது கணவன் மனைவி இடையே பிரச்சனை இருக்கு அப்படின்னா இந்த ஆலயத்துக்கு வந்து தட்சிணாமூர்த்தியை வழிபட்டுட்டு வந்தோம்னா குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. அடுத்தது தட்சிணாமூர்த்தியை நம்ம வழிபடுறதால வேற என்னென்ன பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, ஞானம், தட்சிணாமூர்த்தினாலே குரு பகவான். அப்போ ஞானத்தின் அதிபதியான குரு பகவான் கல்வி, குழந்தை பேர் இல்லைன்னா குழந்தை பேர் வழங்குறது, திருமண பாக்கியம், மாங்கல்ய பாக்கியம் கைகூடும் அப்படின்ற நம்பிக்கையும் இருக்கு. இப்போ இந்த ஆலயத்துடைய வரலாறுடைய அடுத்த பார்ட்டை பார்ப்போம். இப்போ நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இப்போ ஈசன் வந்து ஆலகால விஷத்தை அருந்தியதாகவும் அங்கே இருந்த அந்த விஷத்துடைய தாக்குதல் தாங்காம இந்த ஆலயத்தில் வந்து களைப்பாடுறதுக்காக வந்து பார்வதியுடைய மடியில படுத்து ஓய்வு எடுத்ததாகவும் சொல்லியிருந்தேன். இப்போ அந்த விஷத்தை என்னைக்கு அருந்தினார் அப்படின்னு பார்த்தா தசமி அன்றைக்கு தான் பாற்கடல் கடையப்பட்டது. அதுக்கு தசமிக்கு அடுத்த நாள் ஏகாதசி அன்று ஈசன் என்ன பண்ணாரு, விஷத்தை அருந்தினார். அதுக்கு மறுநாள் வந்து துவாதசி ஈசன் வந்து அயந்த பள்ளி கொண்டுட்டு இருந்தார். அந்த பள்ளி கொண்ட இடம்தான் இந்த சுருட்டப்பள்ளி. அதுக்கு அடுத்த நாள் திரியோதசி விஷ மயக்கத்துல இருந்து விழித்து எழுந்து என்ன பண்றாரு, ஈசன் நந்தியுடைய கொம்புகளுக்கு இடையே நாட்டியம் ஆடினார் அப்படின்ற கூற்று இருக்கு. அதை அன்றைய தினம் வந்து சனிக்கிழமையா இருந்ததால அந்த தினத்துக்கு மகா சனி பிரதோஷம் அப்படின்ற சிறப்பு பெயரும் வந்து வந்திருக்கு. நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் கருவறை. பள்ளிக்கொண்டேஸ்வரர் தேவர்கள் அசுரர்கள் எல்லாரும் வந்து சூழ்ந்து இருக்கும் பொழுது தன்னுடைய மனைவியான பார்வதியுடைய மடியில சயன கோலத்துல காட்சி தரக்கூடிய இடம். ஓம் நம சிவாய. இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் நீங்கள் அனைவரும் நீடோடி வாழணும்னு இந்த இறைவனிடமும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.